నారాయణ నీ నామమే గతీక నారాయణ.
குந்தமோடு சூலம் வேல்கள் தோமரங்கள் தண்டுவாள் பந்தமான தேவர்கள் பரந்து வானகம் உற வந்த வான நீரைஞோறு தோள்களை துணித்த நாள் அந்த வந்த ஆகுலம் அமரரே அறிவரே. ஈட்டி, சூலம், வேல், கேடயம், கதாயுதம், வாள் எல்லாவற்றையும் ஏந்திக் கொண்டு கூட்டம் கூட்டமாய் யுத்தத்திற்கு வந்த தேவர்கள் வாணாசுரன் பக்கமிருந்து போரிட்டு தோற்று நாலாபுரமும் சிதறி ஓடினர். விண்ணுலகம் சென்றனர். திருமால் வாணாசுரனின் ஆயிரம் தோள்களையும் அறுத்து தள்ளிய நாளில் அனுபவித்த துன்பங்களை தோற்று ஓடிய தேவதைகள் அறிவர். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் எம்பெருமானின் பெருமைகளை ஆழ்வார் அழகாக கூறியிருக்கின்றார். வாணாசுரனுடன் போரிட்ட தேவர்கள் கூட்டம் கூட்டமாக ஆயுதங்களுடன் வந்தும் தோற்று ஓடினர். அசுரன் தேவர்களை படாத பாடுபடுத்தினான். எம்பெருமான் அந்த வாணாசுரனின் ஆயிரம் தோள்களையும் அறுத்து தள்ளிய பொழுது அதே துயரத்தை அவன் அடைந்தான். அதை தோற்று ஓடிய அந்த தேவர்கள் அறிவார்கள் என்று ஆழ்வார் கூறுகின்றார். தோல்வியை தந்தவனுக்கு தோல்வியை தந்த பகவான் என்பது கருத்தாகும். அசுர வெற்றி என்பது தற்காலிகமானது, தெய்வ வெற்றி என்பது நிலையானது என்பது இங்கு எடுத்துக்காட்டப்படுகின்றது. வாணாசுரன் என்ற தனி அசுரனை பற்றி மட்டும் அவர் கூறவில்லை. நம் மனதிலே குடிகொண்டிருக்கும் அசுரர்களை பற்றியும் தான் ஆழ்வார் இப்படி கூறுகின்றார். மனிதனின் மனத்தில் வஞ்சகம், துரோகம், சுயநலம் போன்ற அசுரர்கள் இருக்கும் வரை ஆண்டவன் மறைந்தேதான் இருப்பான். இவைகளை அகற்ற ஆண்டவன் துணையின்றி முடியாது. தேவர்கள் தோற்று ஓடினார்கள். ஆனால் ஆண்டவன் அசுரனுக்கு தோல்வியை கொடுத்து தேவர்களை காப்பாற்றினார். அதேபோல் பகவானை துதித்து வழிபட்டால் எல்லா அசுரர்களையும் நாம் வெற்றி கொள்ளலாம் என்பதை ஆழ்வார் இப்பாசுரம் வழியாக உணர்த்துகின்றார். வண்டுலாவு கோதை மாதர் காரணத்தினால் வெகுண்டு இண்டவான நீரைஞூறு தோள்களை துணித்த நாள் முண்ட நேர நக்கல் வெப்பு மோடி அங்கி ஓடிடக் கண்டு நாணி வாணனுக்கு இறங்கினான் எம்மாயனே.
வண்டுகள் சஞ்சரிக்கின்ற பூச்சரத்தை சூடிக்கொண்டிருக்கும் வாணாசுரனின் மகனான உஷையின் பொருட்டு சினந்து யுத்தத்திற்கு வந்த வாணனது ஆயிரம் தோள்களையும் கிருஷ்ணன் துண்டித்த பொழுது கணபதி, முருகன், ஜுரதேவதை, பிடாரி, அக்னி ஆகியோரும் தோல்வி கண்டனர். எனவே தேவர்களில் நாமும் ஒருவனாயிற்றே என்று எண்ணி சிவபெருமான் கேட்டுக்கொண்டபடி வாணனின் இரு தோள்களையும் விட்டு வைத்தான் கண்ணன். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையும் பகவானின் பெருமைகளை எடுத்து கூறும் வகையில் ஆழ்வார் அமைத்துள்ளார். போர்த்தினவு எடுத்து திரிந்த வாணாசுரன் எல்லோரையும் எதிர்த்து வெற்றி கொண்டான். தன் தினவை தீர்ப்பவர் இல்லை என்று வெளிப்படையாக கூறினான். அவனுடைய ஆணவத்தை அழிக்க அவனுடைய ஆயிரம் தோள்களையும் துண்டித்தார். சிவபெருமானின் விருப்பப்படி இரண்டு தோள்களை மட்டும் விட்டு வைத்தார். அப்பொழுதுதான் அந்த அசுரனின் ஆணவம் அடங்கியது. எல்லோரையும் வெற்றி கொண்ட அவன் தனக்கும் தோல்வி தருபவர் உண்டு என்பதையும் புரிந்து கொண்டான். தவத்தின் காரணமாக ஒருவன் வலிமை பெறலாம். அந்த தவத்தின் மூலமாக நற்செயல்களை செய்ய செய்ய அவன் வலிமையும் அதிகரிக்கும். மாறாக ஆணவம் கொண்டு செயல்பட்டால் அவனை அடக்க பகவான் வருவான் என்பதை இப்பாசுரத்தின் மூலம் ஆழ்வார் உணர்த்துகின்றார். போதில் மங்கை பூதல கிழத்தி தேவி அன்றியும் போது தங்கு நான் முகன் மகன் அவன் மகன் சொலில் மாது தங்கு கூரன் ஏறதூர்தி என்று வேத நூல் ஓதுகின்றதுண்மை அல்லதில்லை மற்ற உரைக்கிலே. தாமரை பூவிலே தோன்றிய திருமகளும் பூமாதேவியும் திருமாலுக்கு தேவியாக இருக்கின்றார்கள். அதோடு எம்பெருமானினுடைய நாபி கமலத்திலிருந்து பிரம்மா தோன்றியதால் அவர் புதல்வராகின்றார். வேத வாக்கியங்கள் பார்வதிக்கு பாதி உடம்பை கொடுத்து எருதை வாகனமாக கொண்ட சிவபெருமானை பிரம்மபுத்திரன் என்கின்றது. வேத நூல் பொய் சொல்லாது, அதற்கு மாறுபட்டு பேசுவது அசத்தியமாகும். இப்பொருளில் திருமழிசை ஆழ்வார் இப்பாசுரத்தை தந்திருக்கின்றார். இப்பாமாலையில் திருமால், சிவபெருமான், பிரம்மா ஆகியோரின் ஒற்றுமை உணர்த்தப்படுகின்றது. ஏற்கனவே ஆக்கல், அழித்தல், காத்தல் என்ற முத்தொழில்களை பகவானை பல வடிவங்கள் ஏற்றுச் செய்கின்றார் என்று கூறப்பட்டுள்ளது. அப்படியென்றால் பரம்பொருள் ஒருவரே என்பது ஊர்ஜிதமாகின்றது. அப்படி இருக்க வேறுபாடுகளை கற்பிப்பது வேதத்திற்கு முரணானது என்பதை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். வேதம் பொய் சொல்லாது என்று ஆழ்வார் வரையறுத்து கூறுகின்றார். வேதம் என்ன சொல்கின்றது?
பரம்பொருள் ஒருவரே. அந்த ஒருவரிடம் இருந்துதான் மனித உயிர்களும் மற்ற உயிர்களும் தோன்றியுள்ளன. கோடிக்கணக்கான துகள்களாக பகவானின் கூறுகளாக உயிர்கள் உள்ளன. அந்த ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளேயும் அழியாத ஆத்மா குடிகொண்டிருக்கின்றது. அந்த ஆத்மாவை அறிவது ஒவ்வொருவரின் பிறப்பு உரிமையாக இருக்கின்றது. அதை அடைந்துவிட்டால் அதற்கு பிறகு துயரம் இல்லை, பிறப்பும் இல்லை என்று வேதம் முழங்குகின்றது. இந்த வேத வாக்குக்கு மாறுபட்டு பேசுவது, செயல் புரிவது அசத்தியமானது என்பதை திருமிழிசை ஆழ்வார் இப்பாசுரத்தின் மூலம் அருளியிருக்கின்றார். மரம் பொதச்சரம் துறந்து வாலி வீழ முன்னோர் நாள் உரம் பொதச்சரம் துறந்த உம்மராளி எம்பிரான் வரம் குறிப்பில் வைத்தவர்க்கு அலாது வானமாலிலும் நிரம்பு நீடு போகம் எத்திரத்தும் யார்க்கும் இல்லையே. முன்னர் திரேதா யுகத்திலே ஏழு மராமரங்கள் துளையுறும்படி அம்பு ஏவி அதன் பின் வாலியின் மார்பை துளைத்து அவனை வீழ்த்திய தேவாதி தேவனான எம்பெருமான் ஸ்ரீராகவன். அவனுடைய திருவுள்ளத்தில் வைக்கப்பட்டவர்களுக்கு அல்லாது இந்திர லோகத்தையே ஆண்டாலும் குறைவற்ற நிலையான கைங்கரிய யோகம் எவ்வழியிலும் கிடைக்காது. இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் எம்பெருமானின் பெருமைகளை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். சுக்ரீவனோடு நட்பு பிரதிஜை செய்து கொண்ட ஸ்ரீராமபிரான் வாலியை கொன்று உனக்கு ராஜ்யத்தை தருவேன் என்று வாக்குறுதி அளித்தார். வாலி மிகப்பெரிய வீரன். தன்னை யார் எதிர்த்தாலும் அவர்களுடைய பாதி பலம் அவனுக்கு வந்துவிடும். ராவணன் கூட அவனிடம் போரிட்டு தோற்று ஓடியிருக்கின்றான். அப்படி இருக்க ஸ்ரீராமனால் வாலியை கொல்ல முடியுமா என்ற சந்தேகம் சுக்ரீவனுக்கு ஏற்பட்டது. அவன் மனதில் இருப்பதை அறிந்த ஸ்ரீராமபிரான் தன் ஒரே அம்பினால் ஏழு மராமரங்களை துளைத்தார். அதை கண்ட சுக்ரீவன் திகைத்தான், நம்பிக்கை கொண்டான். அப்படிப்பட்ட பெருமைகளை உடைய தேவாதி தேவனான எம்பெருமானின் திருவுள்ளத்தில் வைக்கப்பட்டவர்கள்தான் யோகம் பெற்றவர்கள் ஆவர். இந்திர லோகத்தையே ஆளும் வாய்ப்பு கிடைத்தாலும் நிலையான வாழ்க்கை ஒருவருக்கு அமையாது. பகவானின் திருவுள்ளத்தில் நிலை பெறுவதற்கான கைங்கரியங்களை செய்தாலே அன்றி நாம் நிலையான வாழ்வை அடைய முடியாது என்று ஆழ்வார் கூறுகின்றார். இக்கலியுகத்தில் பணபலம், படைபலம், கல்வி பலம் பெற்றிருப்பவர்கள் இவைகளையெல்லாம் சிந்தித்து பார்த்து பகவானை உறுதி பொருளாக கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஆழ்வார் கருணை உள்ளத்தோடு இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார்.
அறிந்தறிந்து வாமனன் அடியினை வணங்கினால் செறிந்தெழுந்த ஞானமோடு செல்வமும் சிறந்திடும். மறிந்தெழுந்த தென்திரையுள் மண்ணு மாலை வாழ்த்தினால் பரிந்தெறிந்த தீவினைகள் பற்றறுதல் வாண்மையே. வாமனனாக அவதரித்த திருமாலின் திருப்பாத கமலங்கள் உலகை அளக்கப் போகின்றது என்றும், பாதாளத்தில் தள்ளினாலும் பாதம் பட்ட காரணத்தால் பாதாள மன்னனாகும் பாக்கியம் கிடைத்ததென்றும் உணர்ந்து வணங்குபவருக்கு மாயை விலகி பக்தி பிறப்பதோடு இம்மை வாழ்வுக்குரிய செல்வமும் பரிபூரணமாக கிடைக்கும். தெளிந்த அலைகளை உடைய திருப்பாற்கடலில் நித்திய வாசம் செய்யும் மகாவிஷ்ணுவை போற்றி துதித்தால் மனதில் மண்டி கிடக்கும் பாவ எண்ணங்கள் வேரோடு அழிதல் உறுதியாகும். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. மகாபலி சக்கரவர்த்தியிடம் எம்பெருமான் மூன்றடி மண் கேட்டார். அவர் தந்ததும் திரிவிக்ரமனாகி பூமியை ஓரடியிலும் வானத்தை மறு அடியிலும் அளந்தார். மூன்றாவது அடி எங்கே என்று பகவான் கேட்டபொழுது தன் தலையை இலக்காக தந்தான் அவன். அவன் தலையில் தன் திருப்பாதத்தை வைத்து அழுத்தினார். அவன் தலையில் எம்பெருமானின் பாதம் பட்டதால் பாதாள லோகத்திற்கு மன்னனாக அவன் மாறினான். பகவானிடம் தோல்வி கண்டாலும் அது புண்ணிய பலனைத்தான் கொடுக்கும் என்பது மகாபலியே சான்றாக இருக்கின்றான். இதை உணர்ந்து பகவானிடம் பக்தி செலுத்துங்கள் என்று ஆழ்வார் கூறுகின்றார். மனதில் மண்டி கிடக்கும் பாவ வினைகள் தொலைந்தாலே அன்றி உயர்வு கிடைக்காது. ஒளி வந்தால்தான் இருள் மறையும். ஆண்டவனை நீங்கள் துதிப்பது ஒளியை உள்ளே நுழைய விடுவது போல. அந்த ஒளி உங்களிடம் பாய்ந்தால் பாவ வினை என்னும் இருள் மறைவதை காண்பீர்கள். மாயை விலக வேண்டுமானால் மாயவனை நாம் துதிக்க வேண்டும். பாவ மூட்டைகளை வேரோடு களைவதற்கு இந்த அற்புதமான வழியை ஆழ்வார் இப்பாசுரத்தின் மூலமாக உணர்த்தியிருக்கின்றார்.